This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. இந்த ஆப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளே ஸ்டோரில் போய் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பொருளோட ரிவ்யூஸ்லாம் செக் பண்ணி பார்த்து பொருட்களை வந்து வாங்கி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். மற்ற வெப்சைட்டுகளை விட பொருள் ரொம்ப தரமாகவும் விலை வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். நமக்கு வந்து ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறாங்க. நமக்கு ரெண்டு மூணு நாள்லேயே வந்துடும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அந்த அரும்பெரிய சபையில் முன்னால் அமர்ந்த பெரியோரே, என் அன்புள்ள தாய்மாரே, இந்த அடியேன் பாடும் பாட்டை கொஞ்சம் அன்புடன் கேள்வீரே. ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி, எந்த அருமை மிகுந்த செல்லி, இங்கே அடிங்களம்மா துணிய மாறி அம்மா வேற சொல்லி. அந்த பாப்பாத்தி வந்தவனா பார்வதி மீனாட்சி, அம்மா பார்வதி மீனாட்சி, இங்கே பாடுங்கம்மா துணியை இங்கே பசுகிட்டாச்சி. அந்த நாகம்மா ராசலட்சுமி நல்ல பொண்ணு தாயி, மனரஞ்சித முழுதாயி, நன்றாக பாடுங்கம்மா நாக்கு இருக்கிறாயி. ஐய செண்பக முத்து வச்சி செல்வச்சி வாங்கி பட செவியில் கேட்டு வாங்கி ஐய செந்தாப்புள்ள தனாலையும் போடுங்கம்மா பொங்கி. அந்த மாரியவ இடம் மலையளமாதேச ஒளி மங்காத பிரகாசம், ஐய மனக்கு மறை கொண்ட இட மல்லிகை மலர் வாசம். ஆமோடு.
அந்த காளியவ பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், அங்கே கமழும் பிரகாசம், அங்கே கமழுது மாறி கொண்ட இடம் கதம்ப மலர் வாசம். அந்த தேவி முதல் இருந்த இடம் தெய்வ கைலாசம், ஜெகஜோதி பிரகாசம், அங்கே தெரியுது மாறி கொண்ட இட செண்பக மலர் வாசம். அந்த கோவிலுக்கு உள்ளாருப்பா குழந்த மாரியாத்தா, கண் பூசும் அவள பார்த்தா, அங்க குறை தீர்க்க வந்திடுவா புவி நாம அழைச்சா. அந்த ஆலயத்து உள்ளாருப்பா அழகு மாரியாத்தா, மன அஞ்சு மகள பார்த்தா, அம்மா புரிய வந்திடுவா பத்திரகாளியாத்தா. அந்த சிங்கத்தை மேலாருப்பா செல்ல மாரியாத்தா, மனசிந்தை கலங்குது பார்த்தா, நம்ம செய்தி தெரிஞ்சு வந்திடுவா சிறப்பா நாம அழைச்சா. அந்த வாகனத்தை மேலாருப்பா வாஞ்ச மாரியாத்தா, மின்னும் வடிவழக பார்த்தா, நம்ம வாக்கங்கண்டு வந்திடுவா வணங்கி நாம அழைச்சா.